நேற்று வந்து ஆடி அமாவாசை. அமாவாசை அப்படின்னாலே ஏரலில் இருக்கிற சேர்மன் அருணாசல சுவாமி கோவிலில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். நேற்று ஆடி அமாவாசையில் எடுத்த ஒரு சில வீடியோவை இந்த வீடியோவில் பாருங்கள். இந்த கோவில்லையும் கை கால் வாங்கி போடுற ஒரு வழக்கம் இருக்குது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த பொம்மை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் கை கால். ரெண்டு கை ரெண்டு கால் இதில் மொத்தமாக ஒரு செட்டாக வாங்கி அதில் மறி குழந்தை சுற்றி உடம்பு முழுக்க வச்சு சுற்றிட்டு தலையை சுற்றிட்டு கடைசியில் இந்த இடத்துல வச்சுருவாங்க. அப்படி குமிச்சு வச்சுருக்கிறாங்க பாருங்கள். அதுக்கப்புறமா இந்த கோவிலில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான மண் குமிச்சு வச்சுருப்பாங்க. இது வந்து உருண்டை பிடிச்சி எல்லாரும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. அதுலேயும் முக்கியமாக தோல் வியாதிகள் ஏதாவது இருந்ததுன்னா இது சரி பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு போவாங்க. இந்த சேர்மன் கோவிலே இந்த மண்ணும் அதுக்கப்புறமா மை மாதிரி பிரசாதம் கொடுப்பாங்க. இந்த ரெண்டு தான் அங்கே உள்ள ஃபேமஸ் ரொம்ப. அதுக்கப்புறமா இது வந்து தேன் குழல்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் ஊரில் வந்து ஏணிப்படி மிட்டாய்னு சொல்லுவோம். தென் மாவட்டங்களே இதுதான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். எல்லா திருவிழாக்களையும் எந்த ஊர் கோவில் திருவிழாவாக இருந்தாலும் இந்த தேன் குழல் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஏரல் தாமிரபரணி ஆத்தங்கரையில் இருக்கிற ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த இந்த சேர்மன் அருணாச்சல சுவாமியை பற்றி ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அவரோட வரலாறு எல்லாமே போட்டிருக்கிறோம். அமாவாசை அன்னைக்கு இந்த கோவில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அந்த வீடியோ. Thank you for வாட்சிங். இதே மாதிரி உங்கள் ஊரில் நடக்கிற திருவிழாக்களோட வீடியோவும் நம்ம யூடியூப் சேனலில் வரணும்னு நினச்சிங்கன்னா மேலே தீர வாட்ஸ்அப் நம்பரில் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வந்து யாரும் கால் பண்ணாதீங்க.